ஸ்டாலினை விட டேஞ்சரான ஆள் தான் உதயநிதினு வந்து சொல்றாரு.
விஜய்க்கு தெரியும் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு, நமக்கு என்ன மக்கள் செல்வாக்குங்கிறது அவருக்கு தெரியும்.
ம், ம். ஓகே.
எல்லாத்துக்கும் மேலே மக்களுக்கு தெரியும்.
ம், ம்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டில் பல ஊர்களுக்கு ரோட் ஷோ போயிருக்காரு.
ம்.
அந்த கட்சி நிர்வாகிகள் தவிர வேறு யாருமே கிடையாது. மக்களையெல்லாம் பணம் கொடுத்து கூட்டி வர்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பல ஊர்களில் காலையில் வாக்கிங் போகிறாரு. பக்கத்தில் போகிற யாருமே அவர் திரும்பி கூட பார்க்கல. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் விஜய் போனால் என்ன நடக்குங்கிறதுக்கு கரூர் சம்பவமே பெரிய உதாரணம்.
ம். ம், ம்.
மக்கள் வந்து எங்கெங்கேருந்தோ கிளம்பி அவரை பார்க்குறதுக்கு வர்றாங்க. அப்போ யாருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம் என்ன?
ம், ம்.
அப்போ விஜயினுடைய செல்வாக்கோட ஒப்பிடும்போது லட்சத்தில் ஒரு சதவீதம் கூட இவருக்கு செல்வாக்கு இல்லை. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து திமுக தொண்டர்களிடம் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, அதில் மாற்றமே இல்லை.
ம்.
ஆனால் மக்களிடம் உதயநிதிக்கு செல்வாக்கா விஜய்க்கு செல்வாக்கான்னா நிச்சயமாக விஜய்க்கு தான் செல்வாக்கு.
ம், ம், ம். ம், ம்.
அது விஜய்க்கும் தெரியுங்கும் போது எதுக்காக உதயநிதியை பார்த்து அவர் பதட்டப்படணும்? திமுக காரங்க தான் பதட்டப்படணும். என்னடா அது உதயநிதியை நம்ம பட்டத்துக்கு கொண்டு வர்ற நேரத்தில் விஜய்னு ஒருத்தர் வந்துட்டாரே, இவரால் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார முடியாமல் போயிடுமோ காலம் முழுக்க அப்படின்னு திமுக காரங்க தானே பதட்டப்படணும். எதுக்கு விஜய் பதட்டப்படணும்?
ம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.